வணக்கம், nerupputhamizhan. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மதுரை மாநாடு இருபத்தி ஓராம் தேதி நடக்கக்கூடிய இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். தமிழகத்தினுடைய ஒரு பெரிய திருப்பு முனையாக அமையும். ஆனால் இதோடு vijay ஒரு நாற்பத்தைந்து நிமிடம் பேசிட்டு போனார், அதற்கப்புறம் பனையூரில் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு அறிக்கைகள் மூலமாக எழுதி விட்டுக்கிட்டு இருக்கிறாரு, பட்டம் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய அரசியல் பாழாக போயிடும். இந்த மாநாட்டிற்கு பிறகு அவரினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் களத்தில் இருக்கணும். அவ்வாறு களத்தில் இருக்கும் பட்சத்தில் இவருக்கான எதிர்காலம் மிகச்சிறப்பாக இருக்குது. இங்கே ஒரு பெரிய வெற்றிடம் என்பது இருக்குது. இந்த வெற்றிடத்தை vijay அவர்களால் நிரப்ப முடியும். ஆனால் அதுக்கு கள அரசியல் வேணும். vijay படமெல்லாம் முடிச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். படத்தையெல்லாம் முடித்ததுக்கு பிறகு இன்னமும் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஹோம் ஃப்ரம் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா இந்த கட்சி நடத்துறதுக்கும் மாநாடு நடத்துறதுக்கும் பயன் இல்லை. பத்து சதவீதம் வாக்குகள் வாங்குறது மட்டும் வெற்றி இல்லை. வெற்றி தலைவர் வெற்றி தலைவர்னு பேசுறது மட்டும் வெற்றிக்கான அடையாளமாக இருக்கக்கூடாது. வெற்றி தலைவர் என்றால் களத்துக்கு வரணும், களத்துக்கு வந்து போராடணும், எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்கணும். கவின் கொல்லப்பட்ட கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதற்கு என்ன வெற்றி தலைவர் என்ன பண்ணார்? வெற்றி தலைவர் வீட்டில் உட்காந்து என்ன பண்ணார்? ஒரு அறிக்கை வெளியிட்டாரா? வெளியிடலை. ஏன்? முக்குலத்தோர் சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து பகை அவர்களை பகைத்து கொண்டால் வாக்குகளை பெற முடியாது அப்படிங்கிற ஒரு காரணமாக? அப்படியெல்லாம் இல்லாமல் தயவு தாட்சியமின்றி தன்னுடைய அரசியலை கையில் எடுக்கணும். அதிமுக திமுகவிற்கு இவ அந்த ரெண்டு கட்சியும் சரியில்லைங்க, ரெண்டு கட்சியும் ஒரே குட்டையில் விளையிற மட்டை தான், ஆனால் அதற்கு மாறாக தமிழக வெற்றிக் கழகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு பேரை இவர் உருவாக்கணும். அருமையான வாய்ப்பு, ஒரு அற்புதமான ஒரு மாநாடாக இந்த மாநாடு அமையும். இந்த மாநாடால் தமிழகம் அதிரும், தமிழக அரசியல் ஒரு பெரிய ஒரு பூகம்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு மாநாடாக இது இருக்கும். இதுவரையில் வரலாறு காணாத கூட்டம் இந்த மாநாட்டிற்கு இருக்கும். vijay விஜயினுடைய பேச்சு உலகம் உற்று நோக்கும். இப்போ அமெரிக்காவிலிருந்து நான் வரைக்கும் உற்று நோக்குவேன். ஏற்கனவே முதல் மாநாடுல vijay பேசியது இந்த உலகத்தில் அதிகமாக பார்க்கப்பட்டது. அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அனைவரும் அதிகமாக பார்த்த, நேர்லையில் பார்த்த ஒரு மாநாடு vijay பேசியது தான். அதனால் விஜயினுடைய இந்த பேச்சுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அதை அவர் சரியாக பயன்படுத்தணும். கள அரசியலுக்கு வரணும். கள அரசியலில் வந்து களத்தில் இறங்கி போராடணும். இதில் அங்கே போனால் கூட்டம் வருது, இங்கே வந்தால் கூட்டம் வருது இப்படிங்கிற ஒரு நிகழ்வெல்லாம் கடந்து விட்டு வந்தாருன்னா ஓட்டு vijay அவர்களுக்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் போடுவாங்க. அதை அவர் மனதில் கொண்டு அரசியல் செய்தால் இங்கே அதிமுக திமுகவிற்கு மாற்று ஒரு கட்சி இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அடுத்த நிலைக்கு வர முடியும் என்பதுதான் இங்கே சொல்லப்படக்கூடிய ஒரு தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இன்றைக்கு ஒரு இருக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவார்களா, சரியாக பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள்.